என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனைகளுக்கு இன்று ஒரு வழி பிறக்கும். நீ ஒருபோதும் உன்னுடைய கனவுகளை கைவிடாதே. நீ நினைக்கும் காரியம் நிச்சயமாக நிறைவேறும். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் வீணாகாது. அதனை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். குழந்தையே, எதை குறித்தும் கலக்கம் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையின் காரியங்கள் அனைத்தும் என் கையில் உள்ளது. உன்னுடைய வாழ்க்கையின் ஒளியாக என்றுமே நான் இருப்பேன். கொடுக்கவும் பாதுகாக்கவும் வழிகாட்டவும் எப்போதும் உனக்கு நான் இருக்கின்றேன். இந்த ஒன்றை மட்டும் எப்போதும் மறந்து விடாதே. எந்த ஒரு மனிதனையும் வெறுக்காதே, ஒதுக்காதே. எவர் ஒருவரிடத்திலும் உன்னால் கற்க முடியும் என்பதை ஒருபோதும் மறக்காதே. அனைவரிடத்திலிருந்தும் ஏதாவது ஒன்றை கட்டாயம் கற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் வயதில் சிறிதாக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு தனித்துவமான பண்பு இருக்கும். அதுவே மனித இயல்பு. அதனால் ஒவ்வொருவரிடத்திலும் ஒரு விஷயங்களேனும் கற்றுக்கொள். எந்த ஒரு மனிதனும் 100% நல்லவனாக இருக்க முடியாது. அனைவரிடத்திலும் நற்பண்புகள், கெட்ட பழக்கங்கள் நிச்சயமாக இருக்கும். அந்த நற்பண்புகள், கெட்ட பழக்கங்கள் இவற்றில் எது அதிகமாக இருக்கின்றது என்பதை வைத்தே சமூகம் அவரை நல்லவர், கெட்டவர் என்று அடையாளப்படுத்துகின்றது. ஒருவரிடத்தில் இருக்கும் சிறு கெட்ட பழக்கம் கூட அவருடைய மொத்த நற்பெயரையும் கெடுக்க வல்லது. அதனால் முடிந்தவரை ஒவ்வொரு கெட்ட பழக்கமாக குறைத்து கொள்ள முயற்சி செய். அது சிறு கெட்ட பழக்கமாக கூட இருக்கலாம். ஒருவர் எவ்வளவு முன்னேறினாலும், எவ்வளவு நற்பெயரை எடுத்தாலும் அவர் தேவையில்லாமல் ஒரு சில இடங்களில் கோபப்படுவார் என்று வைத்துக் கொண்டால் அந்த கோபமே அவரை முழுவதுமாக அழித்துவிடும். அவர் பெற்ற அனைத்து நற்பண்புகளையும் நற்பெயர்களையும் அது சிதைக்க வல்லது. கோபம் மட்டுமே கெட்ட பழக்கம் என்று நான் கூற வரவில்லை. அதுவும் ஒரு கெட்ட பழக்கம் என்றுதான் கூறுகிறேன். உன்னிடத்தில் இருக்கும் கெட்ட பழக்கங்களை நீயே ஆராய்ந்து செய்து அதை படிப்படியாக குறைத்து கொள்ள முயற்சி செய். அதே போல எதிரில் இருப்பவர்கள் கெட்டவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அவர்களிடத்திலும் ஏதேனும் ஒரு நல்ல பழக்கம் நிச்சயமாக இருக்கும். அந்த நல்ல பழக்கம் எது என்பதை நீ கற்றுக்கொள்ள முயற்சி செய். யார் ஒருவரையும் மேலோட்டமாக எடை போடாதே. அவர்களுக்குள் என்ன நல்ல பழக்கம் இருக்கின்றது என்பதை ஆராய்ந்து அதை கூடிய விரைவில் நீ கற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறு.
உன்னை எவ்வித சூழ்நிலையிலும் நிர்கதியாக விட நான் விடமாட்டேன். இது என்னுடைய சத்திய வாக்கு என் குழந்தையே. வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே, கஷ்டப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிச்சயமாக நான் இருப்பேன். உன்னுடைய வருங்காலத்தை உனக்கு நல்லபடியாக, நல்ல முறையாக நான் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். நம்மை புரிந்து கொள்வார் என்று எவர் ஒருவரையும் நம்பாதே. இவ்வுலகில் நம்மை புரிந்து கொண்டவரை விட இதுதான் வாழ்க்கை என்று புரிய வைப்பவர் அதிகம். உண்மை இல்லாத இடங்களில் உரிமை கேட்பது மிகப்பெரிய தவறாகும். உரிமை இல்லாத இடங்களில் பாசம் வைப்பது தவறாகும். பாசம் இல்லாத இடங்களில் பழகுவதே தவறாகும். தேடலுக்கு தொடக்க புள்ளி உண்டு, ஆனால் முற்றுப்புள்ளி என்றுமே கிடையாது. ஒன்று கிடைத்த இடத்திலிருந்து மற்றொன்றிற்கான தேடல் தொடங்கிவிடும். பன்னீர் வசந்தமானதுதான், ஆனால் யாருக்கும் தெரியாது அது ஒரு ரோஜாவின் கண்ணீர் என்பது. உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒரு நாளும் கைவிடாது என் செல்லமே. அது உன்னுடனே இருந்து கொண்டு உன்னை வாழ வைக்கும். உன்னுடைய மனதிற்கும் உன்னுடைய கடவுளுக்கும் நீ நேர்மையாக நடந்தால் வாழ்க்கை சலனமில்லாமல் சுமூகமாகச் செல்லும். உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை. நீ செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கைக்கான புதிய ஆரம்பத்தை நான் உனக்கு கொடுப்பேன். அதை இன்று நீ காண்பாய். உன்னை சூழ்ந்துள்ள அனைத்தையும் இன்றே நான் விலக்கி வைப்பேன். நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். என்னை நம்பு. என்னை நம்பினோர் என்றும் கெட்டதில்லை. அதற்கான சூழ்நிலையை நான் விட்டதும் இல்லை. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் முன்னிலையில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். கிடைக்குமா என்று கேட்காதே, கிடைக்கும் என்று தீர்க்கமாக நம்பு. நடக்குமா என்று கேட்காதே, நடக்கும் என்று நிச்சயமாக நம்பு. முடியுமா என்று கேட்காதே, முடியும் என்று நம்பு. உன்னுடைய வாழ்வில் எது நடந்தாலும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ள பழகு. ஏனென்றால் நீ கருவில் இருக்கும்போதே உனக்கென்று தீர்மானிக்கப்பட்டது அதுதான். உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக காத்திரு என் தங்கமே. குழந்தையே, உன் அருகிலே நான் இருந்து கொண்டு உன்னை மகிழ்ச்சியான பாதையில் நிச்சயமாக வழிநடத்திச் செல்வேன்.
நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? கதவை திறந்து பார் குழந்தையே. உன்னுடைய அப்பா உன்னுடைய வீடு தேடி வந்து விட்டேன். இனி நான் எப்போதும் உன்னை விட்டு போக மாட்டேன். கண் கலங்காதே. நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன்னுடைய மனதை காயப்படுத்துகிறார்களே என்று கலங்காதே. குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கும் ரணம் என்னவென்று எனக்கு தெரியாதா? அதனை சரி செய்யத்தான் நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என்னுடைய பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு தைரியமாக அனைத்தையும் கடந்து வா. நான் உனக்கு எப்போதும் துணை நிற்பேன். யாருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ, யாருடைய புண்ணியங்கள் பலன் தர ஆரம்பித்து விட்டதோ அவர்கள் மட்டுமே என்னை வணங்குவார்கள். நீ நடக்கும் பாதையில் முள்ளோ கல்லோ நெருப்போ நீரோ எது இருந்தால் என்ன? உன் பின்னால் வருவது யார் என்று உணராமல் பயந்து கலங்காதே. உன் பின்னால் வருவது உன்னுடைய அப்பா. நான் தான் உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேனே, பின் எதற்கு இந்த பயம்? மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தினாலும் பழித்து குறை கூறினாலும் அதனை பொருட்டாக எடுத்துக்கொள்ளாதே. அவர்களுக்கு எங்கே எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அவர்களுக்கான பதிலை நான் அவர்களுக்கு சொல்வேன். கலங்காதே, பொறுமையோடு இரு. உன்னுடைய கவலைகளை தூரம் எறிந்துவிடு. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருந்தாலும் என்னுடைய சன்னதியில் கால் வைத்தவுடன் அவன் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு செல்கின்றான். உன்னுடைய பொறுமைக்கான பரிசை நீ நிச்சயம் பெறுவாய். அதை கூடிய விரைவில் நீ பெறப்போகின்றாய். எதற்காக இத்தனை காலம் வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு பொறுமையோடு இருந்தாயோ அதனை நான் உனக்கு என்னுடைய பரிபூரண